Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, தவெகவுடைய ரெண்டாவது மாநில மாநாடு அப்படின்றது இருக்கு இல்லையா, நாளை மறுநாள் அதாவது ஆகஸ்ட் 21ஆம் தேதி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தூத்துக்குடி டு மதுரை இருக்கு இல்லையா. ஸோ மதுரை டு தூத்துக்குடி எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். ஸோ அதில் இருக்கக்கூடிய பாரபத்தி அப்படின்ற கிராமத்தில் ஒரு ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு நிலப்பரப்பில் பார்த்தோம் அப்படின்னா நடக்க இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ விக்கிரவாண்டியிலே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அதிக அளவிலான கூட்டம் அப்படின்றது வந்துருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கத்தில் விஜயனுடைய அரசியல் வருகை, இன்னொரு பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா விஜய்க்கு ஆல்ரெடி இருக்கக்கூடிய அந்த திரைப்புகழ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கோலிவுட்ல ஒரு உச்ச நட்சத்திரமா இருந்துகிட்டு இருக்காப்ல அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் வந்துட்டு நார்மலாக ஒரு மீட்டிங், ஃபேன்ஸ் மீட்டிங், அவருடைய படத்தினுடைய ஆடியோ லான்ச் அப்படின்னு சொல்லி வச்சாலே பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் வருவாங்க. அரசியல் மாநாடு அப்படின்னும் போது வந்துட்டு விக்கிரவாண்டியே ஒரு குலுங்கு குலுங்கிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதை விட ஒரு படி மேலே எடுத்து செய்யணும் அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா பாரபத்தியில இப்பல இருந்தே பணிகள் அப்படின்றது விறுவிறுப்பாகி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பக்கத்துல பார்த்தோம் அப்படின்னா விஜயனுடைய மாநாட்டுக்கான பணிகள் நடக்கக்கூடிய இடமே இப்போ ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி ஆயிடுச்சு. அது ஒரு லாங் வீக்கெண்ட் வந்துச்சு இல்லையா, லாஸ்ட் வீக் பார்த்தோம் அப்படின்னா இண்டிபெண்டன்ஸ் டே, அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா சாட்டர்டே சண்டேன்னு சொல்லிட்டு அப்பெல்லாம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த சுற்றுவட்டாரத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்துட்டு சரி என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி போய் அந்த இடத்தை பார்வையிட்டு ஒரு டூரிங் ஸ்பாட் மாதிரியே ஆக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது எல்லாத்தையுமே தாண்டி விக்கிரவாண்டியிலிருந்து எப்படி இந்த மதுரை மாநாடு அப்படின்றதுக்கு திட்டப்பணிகள் அப்படின்றது போய்கிட்டு இருக்கு. அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நேற்று தான் மாநாட்டுக்கு வரவங்க என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி வழிகாட்டு நெறிமுறைகள் அப்படின்றதையும் வெளியிட்டு இருந்தாங்க. ஸோ எப்படி போய்கிட்டு இருக்கு ரெண்டாவது மாநில மாநாட்டுக்கான பணிகள், அதை தாண்டி வந்துட்டு அந்த வழிகாட்டு குழு இருக்கு இல்லையா, அவங்க சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்ன, இந்த இடம் எப்படி வந்துட்டு வடிவமைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாநாடு இருக்கு இல்லையா, விக்கிரவாண்டி மாநாட்டில் வந்துட்டு தவெக ஃபேஸ் பண்ண ரொம்ப பெரிய மேஜரான பிரச்சனை அப்படின்னா அது தண்ணி பிரச்சனை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தலைவராக இருக்கக்கூடிய விஜய் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு ஈவினிங் தான் வந்தாப்புல, சாயந்தரம் தான் வந்துட்டு முக்கியமான நிர்வாகிகள் இவங்கெல்லாம் வந்துட்டு கூட்டத்தில் பங்கெடுத்துக்கிட்டு பேச ஆரம்பிச்சாங்க. ஆனால் அன்னைக்கு காலையிலேருந்தே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த மாநாடு நடக்கக்கூடிய திடலுக்கு எல்லாருமே அதிக அளவில் வர ஆரம்பிச்சாங்க. தொண்டர்களாக இருந்தாலும் சரி எல்லாருமே அதிக அளவில் வர ஆரம்பிச்சிருந்தாங்க. ஸோ அங்கே வச்சிருந்த டேங்க்ஸ் இருக்கு இல்லையா, ஆயிரக்கணக்கான சின்டெக்ஸ் டேங்க்ஸ் அப்படின்றத வச்சு தண்ணி ஃபில் பண்ணப்பட்டிருந்தாலும் அதெல்லாம் 12 மணிக்குள்ளேயே முடிஞ்சு போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ 12 மணிக்கு அப்புறமா தான் அந்த உச்சி வெயில் அப்படின்றதே கொளுத்த ஆரம்பிச்சிருந்துச்சு. அந்த வெயிலுடைய தாக்கத்துக்கும் குடிக்க தண்ணி கூட இல்லாம பார்த்தோம் அப்படின்னா பல பேர் மயக்கம் போட்டு விழுந்திருந்தாங்க. அப்படி மயக்கம் போட்டு விழுந்தவங்களை கூட பார்த்தோம் அப்படின்னா கொண்டு போறதுக்கு சரியான வழிகள் அப்படின்றது அமைக்கப்படலை அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் மருத்துவ குழுக்கள் கண்காணிப்புல இருந்தாலும் கூட கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்ததுனால அவங்களாலையும் செயல்பட முடியல. ஸோ இந்த மாநாட்டில் மொதல் விஷயமாவே பார்த்தோம் அப்படின்னா தவெக தண்ணி இருக்கு இல்லையா, குடிநீருக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றத அதிக அளவில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ கிட்டத்தட்ட மாநாட்டு திடலை சுற்றி பார்த்தோம் அப்படின்னா 800 பைப்ஸ் பக்கம் போடப்பட்டிருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. ஒரே நேரத்தில் 40,000 பேர் குடிக்கக்கூடிய அளவுக்கு தண்ணீர் சப்ளை அப்படின்றது இருக்கு இல்லையா, அது கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த தண்ணீர் பைப்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் போர் போடப்பட்டு ஆர்ஓ மூலியமா சுத்திகரிக்கப்பட்டு பார்த்தோம் அப்படின்னா தங்கு தடை இல்லாமல் ரெகுலராக வரக்கூடிய அளவுக்கு ஏற்பாடுகள் அப்படின்றது பண்ணப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் வாட்டர் கேன்ஸ் இருக்கு இல்லையா, அதுவும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பல ஆயிரக்கணக்கான வாட்டர் கேன்ஸ் அப்படின்றதும் அங்கே பேக்கப்காக இறக்கி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மாநாடு நடக்கக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்தினுடைய ரெண்டு பக்கமுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 10 மருத்துவர்கள் கொண்ட கண்காணிப்பு குழு அப்படின்றது ரெண்டு பக்கமும் தனித்தனியாக அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்கேஸ் யாருக்காவது ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னா அந்த கூட்ட நெரிசல்ல ஒரு ஓரமாக கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இந்த பக்கவாட்டில் இருக்கவங்களோ இல்லை அந்த பக்கவாட்டில் இருக்கவங்களோ அவங்கள கேரி பண்ணி அவங்களுக்கு தேவையான மருத்துவ சிகிச்சைகள் அப்படின்றத கொடுக்கக்கூடிய வகைகளை அமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதை தாண்டி அதிதீவிரமான சிகிச்சை தேவைப்படுது அப்படின்னா அவங்கள திடலை விட்டு வெளியில கொண்டு போற அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா அவசர வாகனங்கள் போறதுக்கு ஏதுவா வந்துட்டு வழித்தடங்கள் அப்படின்றதும் விடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ போன மாநாடு இருக்கு இல்லையா, போன மாநாட்டில் என்னென்னலாம் தப்பாக நடந்துச்சோ அதெல்லாம் இதில் சரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாநாட்டுக்கு போகிறவங்க ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மாநாடு என்னதான் மதுரையில் நடந்தாலும் கூட சுற்றி இருக்கக்கூடிய திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டத்தில் இருந்தும் ஆட்கள் அதிகமாக வருவாங்க. ஸோ காலையிலேயே நீங்கள் மாநாட்டுக்கு போயிடலாம், முன் வரிசையில் சீட்டை பிடிச்சி தலைவரை முன்னாடி இருந்து பார்த்துடலாம் அப்படின்லாம் ஐடியா போட்டிங்கன்னா கையில் 2 பொட்டலம் புளியோதரை அப்படின்றத கட்டிக்கோங்க. ஏன்னா மாநாடு நடக்கக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, அதை சுற்றி ஒரு ஹோட்டல் கூட கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தண்ணி கேன்ஸ் இருக்கு இல்லையா, எதுக்கும் 1 or 2 வந்துட்டு நீங்கள் ஸ்டாக் வச்சுக்கோங்க. கூட்டத்தில் போய் குடிக்க முடியல அப்படின்னா கொடை மெயினாக கொண்டு போயிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வெயில் வழக்கம் போல வந்துட்டு சுட்டெரிக்கும். அதனுடைய தாக்கத்தில் வந்து நீங்கள் தற்காத்துக்கணும் அப்படின்னா லாஸ்ட் டைம் மாதிரி சேரை தூக்கி தலை மேலே கவுத்தாமல் இருக்கணும்னா ஒரு கொடையை கையில் கொண்டு போகிறதும் பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஸோ என்னதான் வந்துட்டு மாவட்ட செயலாளர்கள் அவங்கவுங்க கூட்டிகிட்டு வரக்கூடிய ஆட்களுக்கு வந்துட்டு ஸ்நாக்ஸஸ், தண்ணி கேன்ஸ், அது இல்லாமல் ஃபுட்டு அப்படின்னு சொல்லி அலோகேட் பண்ணாலும் 25% தான் பார்த்தோம் அப்படின்னா மாவட்ட செயலாளர்கள் கூட்டிட்டு வர கூட்டமாக இருக்கும். மீதி இருக்கக்கூடிய 75% அப்படின்றது இருக்கு இல்லையா, அது வந்துட்டு விஜயை பார்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்வத்தினால அவங்க அவங்களா வரக்கூடிய கூட்டமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்துட்டு எதுவுமே ப்ரிப்பேர் பண்ண முடியாத சுச்சுவேஷன் அப்படின்றதும் இருக்கு. தெளிவாகவே பார்த்தோம் அப்படின்னா பைக்கில் வந்துட்டு மாநாட்டுக்கு வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. 4 வீலர்ஸ், அது மட்டும் இல்லாமல் கனரக வாகனங்கள் எந்தெந்த வழியாக மாநாட்டு திடலுக்கு வரணும் அப்படின்றும் அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணி பெண்கள், வயசானவங்க, மாற்றுத்திறனாளிகள் யாரும் மாநாட்டுக்கு வர வேணாம் அப்படின்னு சொல்லியும் தவெக சார்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கூட்ட நெரிசல் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி கணிக்கப்பட்டதை விட பல மடங்கு எக்ஸ்ட்ரா இருக்கும் வரும் அப்படின்றதுனால இந்த மாநாட்டுக்கு நம்ம முன்னாடி சொன்ன அந்த 3 கேட்டகரி பீப்புள்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வர வேணாம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ என்னதான் தவெக சார்பில் இருந்து இப்படி வந்துட்டு அறிவிப்புகள் அறிக்கைகள் அப்படின்றத விடப்பட்டாலும் கண்டிப்பாக அவங்களும் வந்துட்டு மாநாட்டில் பங்கெடுத்துப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ விக்கிரவாண்டியிலேருந்து மதுரை மாநாடு அப்படின்றது தவெகவினுடைய அடுத்த ஸ்டெப்பாக பார்க்கப்படுது. 2026 எலெக்ஷனுக்கு முன்னாடி இன்னும் பல மாநாடுகள் பல மாவட்டங்களில் தவெக நடத்த இருந்தாலும் கூட இந்த மதுரை மாநாடு அப்படின்றது இருக்கு இல்லையா, இந்த மதுரை மாநாடு ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ பாரபத்தியில் விஜய் மாநாடு போடுறதை பற்றி உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன? விஜய் தமிழக அரசியல் களத்தில் நம்பர் 1ஆக மாற முடியுமா அப்படின்னு சொல்லி உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவை கமெண்ட்ல போட்டு, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கிற விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். தர பை பை.